பாலிவுட் திரையுலகத்தில் ரொம்பவே பிரபலமான நடிகைகளில் சன்னி லியோனும் ஒருத்தவங்க. இவங்க 2012ஆம் ஆண்டு வெளிவந்த ஜிஸ்ம் 2 அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலமாக தன்னோட திரைப்பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தொடர்ந்து ஹிந்தி திரைப்படங்களில் கலக்கி வந்தாங்க. கிளாமர் மூலமாக ரசிகர்களோட மனசையும் கவர்ந்தாங்க. தமிழில் ஜெய் நடிப்பில் வெளிவந்த வடகரி திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடி இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஓ my cost படம் மூலமா தமிழ்ல கதாநாயகியா என்று கொடுத்தாங்க. இப்போ ரங்கீலா படம் மூலமா மலையாளத்திலையும் அறிமுகமாகி இருக்கிறாங்க. ஹாலிவுட்லையும் படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இன்று நடிகை சன்னி லியோனுக்கு 44வது பிறந்த நாள். ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் தங்களோட வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில 44வது வயது எட்டி இருக்கக்கூடிய சன்னி லியோனோட சொத்து மதிப்பு சம்பந்தமான ஒரு தகவலும் அப்படியே வெளிவந்திருக்கு. இவரோட மொத்த சொத்து மதிப்பு மட்டும் 98 கோடி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு 2 கோடி முதல் 3 கோடி வரைக்குமே சம்பளம் வாங்கி வராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் கசிஞ்சிருக்கு. இதுவே இவங்களோட சொத்து மதிப்பு விவரம். ஆனா இது வந்து அதிகாரப்பூர்வமானது இல்லை அப்படின்றதும் அப்படியே லைட்டா வெளிவந்திருக்கு.